பூவதி மாங்கனியிலிருந்து வாரா, அடி வயிற்றுல கட்டியாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நோவாக இருக்குமாம் தொடர்ந்து. ஆனால் இவ இங்கே வாரண்டு இரவு முடிவெடுத்ததுலேருந்து இவக்கு நோவே இல்லாமல் போயிட்டான்.
அடி வயிற்றுல கட்டி ஒவ்வொரு நாளும் நோ.
நோ.
எவ்வளவு காலம் நோவுதம்மா?
2 மாதம் ஐயா.
2 மாதம். இங்க வரணும்னு தீர்மானிச்சதோட நோயெல்லாம் போயிட்டு, தீர்மானிச்சதோட விடுதலை வந்துட்டு இப்போ நோ ஒன்றும் இல்லையா?
இப்போ நோய்
பார்த்தீங்களா கேட்டதை? Doctors have said she had a cyst in the womb, in the stomach, and 2 months severe pain. And yesterday she decided to come here. The moment she decided to come here, the pain left. நம் தேவன் நல்லவராய் இல்லையா? நம் தேவன் அதிசயம் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல் யாரும் இல்லை. In the name of Jesus. இந்த கட்டி இல்லாமலே போவதாக, இந்த நுகம் முறிந்து போவதாக. Jesus, அது இனி இல்லை, அது இனி இருப்பதில்லை. மனுஷரால் கூடாது, தேவனால் கூடுகிறது. I break this bondage. I set this daughter free in Jesus' name. Amen. அம்மா, முதல் இப்படி வயிற்றுல அமர்த்தினா நோகுமா?
நோ நோ ஐயா.
நோகுமா? இப்ப நோகுதா? கொஞ்சம் கூட நோகல்ல? உண்மையா? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. சரி அம்மா.